ஒரு சம்பவம் நடந்தது. நாற்பத்தி ஒரு பேர் பலியானார்கள். நாற்பத்தி ஓரு உயிர், விலை மதிக்க முடியாத நாற்பத்தி ஓரு உயிரை நாம் இழந்து இருக்கின்றோம். அதற்கு இரவோடு இரவாக நீதிமன்றம் வருகின்ற நீதிமன்றம் அளிக்கின்ற தீர்ப்புக்கு முன்னதாகவே குழு அமைக்கிறீங்க, விரத வேகமா விசாரணை மேற்கொள்கிறீங்க. இங்கே ஒரு நியாயம், அங்கே ஒரு நியாயம். ஆக எண்ணி பார்க்க வேண்டும். இது ஒரு கொடுமையான செயல். இந்த கிட்னி முறைகேடை ஏன் விசாரிக்கவில்லை? அதே நேரத்தில் கரூர் நடந்த சம்பவத்தை அவசர அவசரமாக விசாரிக்க வேண்டிய தேவை என்ன? இதிலேதான் உள்நோக்கம் இருக்கின்றது. ஆக அதெல்லாம் நீதிமன்றத்தில் இருக்கின்ற காரணத்தாலே ஆழமாக பேச முடியவில்லை. ஒரு நபர் கமிஷன் இந்த அரசாங்கம் அமைக்கப்பட்டிருக்குது. ஒரு நபர் அமிச ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்ட பிறகு யாரும் வெளியிலே தகவல் சொல்லக்கூடாது, அதுதான் நீதி. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அதை கடைபிடிக்கவில்லை. ஒரு நபர் கமிஷன் அமைத்தது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். அந்த அரசாங்கமே அதிகாரிகளை வைத்து பேட்டி கொடுக்க செய்கிறார்கள். ஒரு துறையின் செயலாளர் பேட்டி கொடுக்கிறார். அவர் அரசியல்வாதியாக மாறிவிட்டார், திமுகவுக்கு கைகூலியாக மாறிவிட்டார். அவர் சொல்லுகிறார், கையை காட்டியிருந்தா பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறார், அதுக்காக உங்களுக்கு சம்பளம் கொடுக்கிறாங்க, உங்களுடைய பணியை நீங்க செய்யுங்க. அரசியல்வாதி அரசியல் பேசட்டும், அதிகாரிகள் அரசியல் பேசக்கூடாது. அதே வேற ஏடிஜிபி சட்ட ஒழுங்கு ஏடிஜிபி பேசுறார். அவர் இந்த கூட்டத்தில் நடைபெற்ற சம்பவத்தை பற்றி குறிப்பிடுகிறார். அதே வேளையில் ஒரு டிஎஸ்பி தலைமையில கரூர் சம்பவத்தை விசாரிக்க வேண்டும் என்று அங்கே ஒரு குழு போட்டு டிஎஸ்பி விசாரிச்சுட்டு இருக்கிறார். ஏடிஜிபி சொல்லுவது ஒரு கதை, ஏடிஜிபி ஒரு கருத்தை சொல்லுகிறார். அதன்படி தானே டிஎஸ்பி நடப்பார். அவர் எப்படி முழுமையான விசாரணை எங்கே நடைபெறும்? ஆக திட்டமிட்டு சதி செய்கின்ற செயல் அம்பலமாகிவிட்டது. அதற்காகத்தான் இந்த நாற்பத்தி ஓரு உயிர்கள் இன்றைக்கு விலைமதிக்க முடியாத உயிரை இழந்திருக்கின்ற. இதற்கு நியாயமாக தீர்ப்பு கிடைக்க வேண்டும் என்று மக்கள் எழுகிறார்கள். அதற்காகத்தான் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். வேண்டுமல்ல, சிபிஐ விசாரணை வேண்டுமல்ல. ஏன்னா இதிலே பாதுகாப்பு குறைபாடு இருப்பதாகத்தான் சொல்கிறார்கள். பாதுகாப்பு குறைபாடுனா காவல்துறை. அப்ப காவல்துறையை அதை விசாரிச்சா நியாயம் கிடைக்குமா? இதே காவல்துறை தவறு செய்து இதே காவல்துறை வச்சு விசாரிக்கப்பட்டால் நியாயம் கிடைக்காது. ஆகவே மக்களுக்கு நியாயம் வேணும், உண்மை தெரிய வேண்டும். அதற்காக சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோம். உச்ச நீதிமன்றத்தில் வருகிற பத்தாம் தேதி இந்த வழக்கு வருகிறது. நல்ல தீர்ப்பு.